அந்த டேப் இருக்குது பாருங்கள், அது left side judgement tape. இது left wheel judgement tape. Left side judgement, இது லெஃப்ட் வீல் ஜட்ஜ்மெண்ட். இது ரைட் சைடில் இருக்கிற டயருடைய ஜட்ஜ்மெண்ட்டு, அது ரைட் சைடு ஜட்ஜ்மெண்ட்டு. புரியுதுங்களா? Right side judgement, right tyre judgement, left tyre judgement, left side judgement. உங்களுக்கு புரியும் நான் நம்புகிறேன். ஸ்டேரிங்க்கு நேராக இப்படி கை வைங்க. கை வச்சு அங்கே ஒரு டேப்பு இங்கே ஒரு டேப்பு போட்டுக்கோங்க. அந்த டேப்பு தான் லெஃப்ட் டயரு, இந்த டேப்பு தான் ரைட்டு டயரு. சரிங்களா? இந்த ஏ பில்லர் இருக்குது பாருங்கள், ஏ பில்லருக்கு நேராக போனட், இன்ஜின் போனட் கவர் ஆகும். ஸோ அது ரைட் சைடு ஜட்ஜ்மெண்ட்டு. அதாவது இந்த அளவுக்கு கவர் ஆகும் right side judgement. Left side judgement பார்த்தீங்கன்னாக்கா டேஷ்போர்டுக்கு சென்டராக அந்த வைப்பரை தாண்டி ஃபஸ்ட்டு வைப்பர் இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட்டு வைப்பர், அது செகண்ட் வைப்பர். ஃபஸ்ட்டு வைப்பரை தாண்டி டேஷ்போர்டுக்கு நேராக ஒரு டேப்பை ஒட்டிக்கோங்க, அது லெஃப்ட் சைடு ஜட்ஜ்மெண்ட்டு. இப்போ நாம் வெள்ளை கோடை ஒட்டி போவோம். காருக்கும் அந்த வெள்ளை கோடுக்கும் டிஸ்டன்ஸ் பாருங்கள், 1 ஃபீட் கேப் இருக்குது.